இவ்வளோ உங்க மக்கள், உங்க மினிஸ்டர் தான் Tamilnadu டில் வாழும் வாழும் பீகாரிஸ அவ்வளோ ஏளனப்படுத்தியிருக்காங்க. TRB Raja அவர்கள், நம்ம வெத்து பேப்பர் மினிஸ்டர், வெத்து பேப்பர் அமைச்சர் TRB Raja அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. என்ன படபடப்பு, Vadakkans don't have the sense to drive a democracy. How many more elections do you want to recognize this? Biharis will remain at the bottom as long as the literacy rate remains at forty-eight percent. அப்போ என்னைக்குமே பீகாரி மக்கள்னா கீழ்மட்டம், அவ்வளோ மட்டப்படுத்தி பேசினவங்க உங்க அமைச்சர்கள். எங்க சார் மறந்துட்டீங்க? அதுக்கு மேல TRB Raja அவர்கள் போட்டிருக்காரு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் இருபத்தி நாலு ட்வீட்ல, sounds racist but looking at what U P means and Bihari rapist, Bihari rapist. எந்த தைரியம் இருந்தா ரேபிஸ்ட்னு ஒரு மொத்த சமூகத்தையே கீழ்வுபடுத்தின ஒரே அமைச்சரவை இந்த திமுகவோட கேடு கெட்ட அமைச்சரவையை மட்டும்தான் இருக்கும். How dare you call Biharis a rapist? Problem is in the entire U P Bihar. Note the point. Problem is in the entire U P Bihar society and not just individuals. அப்போ மொத்த மொத்த பீகார் சொசைட்டியும் ரேபிஸ்டாயா? இங்க Tamilnadu ல அவன் குண்டாஸ்ல போறவனும் அவன் தினம் பாலியல் வன்கொடுமை நடக்க திமுக காரங்களால, உங்க திமுக காரங்களாலும் உங்க கட்சி கூட்டணிக்காரங்களாலும் இங்க தமிழ் மக்கள் Tamilnadu ல நிம்மதியா ஒரு ஒரு நாளும் செத்து பொழைச்சிட்டு இருக்காங்க. ஒரு மொத்த சொசைட்டிய அபாண்டமா அபாண்டமா ரேபிஸ்ட்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?